எல்லாருக்கும் வணக்கம். அண்மையில் நான் கீரிமலை நகுலேஸ்வரம் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே போயிருந்த பொழுது கண்ட சில விடயங்களை உங்களோட ஷேர் பண்ணலாம்னு இருக்கிறேன். இது வந்து அருகிலுள்ள விநாயகர் கோயில். இப்போ நாங்கள் போகும் பொழுது ரைட் சைடில் தெரிகிற அந்த மண்டபம் வந்து இறந்தவர்களுக்கான பிதிர்க்கடங்களை செய்கிற இடமா இருக்குது. இந்தியாவில் காசி போல் இலங்கையில் பிதிர்க்கடங்களை செய்வதற்கு ஏற்ற ஒரே ஒரு இடமாக இந்த இடத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அப்படி இடது பக்கம் திரும்பி தீர்த்தக்கேணியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இலங்கையில் இந்து மதத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த தீர்த்தக்கேணியை பற்றிய வரலாறு தெரிந்திருக்கும். இருந்தாலும் நான் இங்கே பார்த்த விடயத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த தீர்த்தக்கேணியில் நீராடி அருகிலுள்ள நகுலேஸ்வர பெருமானை வணங்கியதன் மூலம் பலர் சாப விமோசனம் பெற்றிருக்கிறார்கள் என்றது வரலாறு. சிவபெருமானால் சபிக்கப்பட்டு கீரிமுகமடைந்த யமதக்னி என்ற முனிவர் இந்த புனித நீரில் நீராடி அருகிலுள்ள நகுலேஸ்வர பெருமானை வணங்கினதால் அவர் கீரிமுகம் மாறினதாக வரலாறு கூறுகிறது. அதனால தான் இந்த இடத்துக்கும் கீரிமலை என்று பேர் வந்துச்சுது. இதே போன்று சோழ இளவரசியான மாருதப்புரவீகவல்லி என்ற சாபத்தினால் அவருக்கு கிடைத்த அந்த குதிரை முகமும் இந்த புனித தீர்த்தத்தில் நீராடினதன் மூலம் நீங்கினது என்றதும் வரலாறு. இது மட்டுமல்ல, ராமர், ராவணன், முகுந்தன், அர்ஜுனன் போன்றவர்கள் கூட இந்த தீர்த்தக்கேணியில் நீராடியதன் மூலமாக பாவ விமோசனம் பெற்றாங்கன்றது வரலாறு. இப்படிப்பட்ட பல வரலாற்று கதைகளை கொண்ட இந்த புனித நீரில் நீராடி அருகிலுள்ள நகுலேஸ்வர பெருமானை வணங்குறதன் மூலம் தீராத நோய்கள் தீரும், திருமண தடை விலகும், குழந்தை பேறு கிடைக்கும் என்பது வந்து இந்துக்கள நம்பிக்கை. இந்த தீர்த்தம் கண்டகி தீர்த்தம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இந்த புனித தீர்த்தம் வந்து இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஆண்களுக்கு செப்பரேட்டாகவும் பெண்களுக்கு செப்பரேட்டாகவும் குளிக்கும் இடமும் உடைகள் மாற்றும் இடமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது ஆண்களுக்கான தீர்த்தக்கேணி, இது ஓப்பனாக விட்டுருக்குறாங்க. பெண்களுக்கான தீர்த்தக்கேணி பெண்களுக்கு மாத்திரம் அனுமதி வழங்கப்படுகிறது. இது வந்து மூடப்பட்டு இருக்குது. இதுக்குள்ளே பெண்கள் மாத்திரம்தான் போக முடியும், வெளியிலேருந்து யாரும் பார்க்க முடியாது. இந்த தீர்த்தக்கேணியில் ஆச்சரியமான விடயம் என்னவென்றா, இந்த தீர்த்தக்கேணி நன்னீராக இருக்குது. இதுக்கு பக்கத்தில் கடல் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த தீர்த்தக்கேணி கடலோட கலந்த ஒரு அமைப்பாக காணப்படுது. இந்த கடலோட இந்த தீர்த்தக்கேணி கலந்த மாதிரி இருக்கிற அந்த பகுதியை என்னால் வீடியோவில் எடுக்க முடியலை. ஆனாலும் இந்த ஃபோட்டோ ஒன்று ஆட் பண்ணியிருக்கிறேன்னு பாருங்கள்.
இது வந்து கடல் மட்டத்தோடையே அதே உயரத்துக்கு இருக்குது. கடல் நீர் கூடும் போதும் குறையும் போதும் இந்த தீர்த்தக்கேணியில் நீர்மட்டங்கள் மாற வாய்ப்பு இருக்குது. யாருக்கெல்லாம் நகுலேஸ்வர பெருமான்கிட்ட வார அந்த பாக்கியம் அமையுதோ அவங்க இந்த கடற்கரைக்கு அருகில் வந்து இந்த புனித தீர்த்தக்கேணியில் நீராட முடியாவிட்டாலும் கொஞ்சம் தண்ணியை எடுத்து உங்களோட தலையில் தெளித்துட்டு காலை அந்த தீர்த்தக்கேணியில் கழுவிட்டு கோயிலுக்கு வந்து இறைவனை முழு மனதோடு வழிபடுறதன் மூலம் உங்களோட கஷ்டங்களை நீங்கள் விலக்கி கொள்ளலாம்ன்றது வந்து இந்துக்கள்ற நம்பிக்கை. உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கீரிமலை என்ற இடம் வந்து இலங்கையில் வட மாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் மேலே உள்ள கடற்கரைக்கு அருகில் இருக்குது. இந்தியாவுக்கு மிக அருகில் இருக்குது. தீர்த்தக்கேணியிலிருந்து நகுலேஸ்வரம் கோயிலை நோக்கி போய்கொண்டிருந்த வழியில் இடிக்கப்பட்ட நிலையில் உள்ள இந்த கோயிலை பார்த்தோம். நேரம் போதாமையினால் நான் இறங்கி பார்க்கல. இதை பற்றிய சரியான டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியலை. அநேகமாக அது யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஒரு கோயிலாகத்தான் இருக்க வேண்டும். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஷேர் பண்ணலாம். நகுலேஸ்வரம் கோயிலுக்கு அருகில் வந்துட்டோம். டெம்பிள் ரூல் படி கோயிலுக்கு உள்ள வீடியோ எடுக்க முடியாது. இதற்கு இன்னொரு காரணம் இருக்க வேணும். ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கும் பொழுது எங்களோட மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனை வணங்க இயலாதது ஒரு காரணமாக இருக்கலாம். அதே மாதிரி உள்ளே போய் இறைவனை வணங்குற நேரம் ஒரு வித்தியாசத்தை உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சுது. இலங்கையில் பிரசித்தி பெற்ற இந்த ஈஸ்வரம் மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றும் ஒருங்கே அமைந்த ஒரு பழமையான வரலாறு கொண்ட ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலாக திகழ்கிறது.
நாங்கள் பாடசாலையில் படிக்கிற காலத்தில் பஞ்ச ஈஸ்வரங்களில் ஒன்றான நகுலேஸ்வரம் என்று தான் படிச்சிருக்கோம். அதாவது பஞ்ச ஈஸ்வரம் என்றால் 5 ஈஸ்வரங்களில் ஒன்று. ஆனால் இந்த கோயிலில் வந்து 4 ஈஸ்வரங்களில் ஒன்றான நகுலேஸ்வரம் என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படியென்றால் இலங்கையில் உள்ள 5 பிரசித்தி பெற்ற ஈஸ்வரங்களில் ஒரு ஈஸ்வரம் தற்பொழுது இல்லையா என்றதான் என்னுடைய கேள்வி. அல்லது பிரிண்டிங் மிஸ்டேக்கா? இதை பற்றி தேடலாமென்று யோசிச்சிருக்கிறேன். எனக்கு அந்த இடத்துல கிளாரிஃபை பண்ண முடியாமல் போயிட்டுது. இலங்கையில் உள்ள பஞ்ச ஈஸ்வரங்களை பற்றி தேடி அடுத்த ஒரு வீடியோ செய்யலாமென்று இருக்கிறேன். பஞ்ச ஈஸ்வரங்களில் ஒன்றான தொண்டீஸ்வரம், அதாவது இலங்கையில தெற்கு கடற்கரை பகுதியில் இருக்கிற தொண்டீஸ்வரத்துக்கு யாராவது அண்மையில் போயிருந்தால் தயவு செய்து கமெண்டில் குறிப்பிடுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் தாங்க. இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.